ஏங்க, அந்த பேப்பர்ல என்னதாங்க இருக்கு? எவ்வளவு நேரம் தான் பொம்மை பாத்துக்கிட்டு இருப்பீங்க?
காலையில இருந்து எங்க நீ பேப்பர் படிக்க விட்ட? கடைசியில ஹெட்லைன்ஸ் ஆவது படிக்கலான்னா அதுக்கு நீ விட மாட்ற.
இத ஒண்ணு சொல்லிடுங்க.
சம்மந்தி அம்மா,
என்ன சம்பந்தி, என்ன வீட்டுல டிவி ரிப்பேரா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, இப்ப சீரியல் பாக்குற டைம் ஆச்சே, இங்க வந்து உலாத்திக்கிட்டு இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா போர் அடிச்சது, அதுதான் Priya பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
போர் அடிச்சது பம்ப் அடிச்சதுன்னு எதையாவது சொல்லிக்கிட்டு இருங்க.
ஐயோ ஒரே காமெடி. Priya மோளே இங்க பாரு, உன் மாமியார் எப்படி காமெடி பண்றாங்கன்னு.
நிறுத்து, இது காமெடி இல்லைன்னு எனக்கே தெரியும். நீ சிரிக்கிறத நிப்பாட்டு.
மா, விளையாடினது போதும், நான் கேட்டதை பண்ணியா?
என்ன கேட்ட?
ஈவினிங் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு சாரியும் பிளவுஸும் ரெடி பண்ண சொன்னேன், பண்ணிட்டியா?
ஐயோ அது மொளை, நீ என்ன பண்றேன்னா மாப்பிள்ள சொன்ன ட்ரெஸ்ஸே போட்டுட்டு போயிட வேண்டியதானே.
நிறுத்து. நீ எதுக்கு இவ்வளவு கம்போஸ் பண்ற? மா, அவன் அப்படித்தான் சொல்லுவான். உனக்கு எது பிடிச்சிருக்கோ நீ அதை போட்டுட்டு போ.
ம்
அவன் ஏன் உன்னை சேலை கட்ட வேண்டான்னு சொல்றான்? சேலை கட்டினா நீ மகாலட்சுமி மாதிரி இருப்ப. உன் இஷ்டப்படியே நீ இரு.
ம்
மோளே, மாப்பிள்ளைக்கு தான் சாரி பிடிக்கவே இல்லைல்ல, அப்ப நீ வேற ஏதாவது ட்ரை பண்ண. ம்
இல்ல,
அதான் நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? Priya, நீ உன் இஷ்டப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போ.
ம் இல்லத்த, நான் எதுக்கு சொல்றேன்னா
ஏய், அதான் சம்மந்தி அம்மா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன உனக்கு? நீ மாப்பிள்ளை கிட்ட போய் இது சொல்லிடு, ஓகே?
மா.
Priya, உங்க அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தாங்கன்னு வை, மாமியார் மருமக சண்டை வந்துரும். நீ போ.
சரி, இது மாமா கிட்ட கொடுத்துருங்க.
ம், நான் கொடுக்கறேன். ஆ, இந்தாங்க.
சம்மந்தி அம்மா, நீங்க போலியா பார்ட்டிக்கு? இல்ல, சும்மா கேட்டேன்.
உனக்கு என் வாயை புடுங்கி குளிர் காயணும் அதானே?
சும்மா என்டர்டைன்மெண்ட்னு.
என்றா?
என்டர்டைன்மெண்ட் பரையு, என்டர்டைன்மெண்ட்.
ஆ, நான் பரீட்சைக்கு போறேன், நீ பாடம் எடு.
சம்மந்தியம்மா, என்ன மூவிக்கு போகாம்?
என்னது?
சினிமா சினிமைக்கு.
என்ன திடீர்னு?
அது Arjun உம் Priya வும் பார்ட்டிக்கு போறாங்க, நாம இங்க சும்மா தான் இருக்கணும்.
ஆ
அதுவும் இல்லாம நான் சினிமா பார்த்து கொரே நாளாய். போலாம்.
ஆமா, இது கூட நல்ல யோசனையா தான் இருக்கு. ஏங்க போயிட்டு வரலாமா?
போலாம்.
ஆ, நான் வேண்டான்னு சொன்னா மட்டும் நீ வீட்லயே இருந்துருவியாக்கும்.
ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே ஜீரியஸா எடுத்து பேச ஆரம்பிச்சிருவீங்களே.
ஆ,
சரி சம்மந்தியம்மா, சம்மந்தி போலாம். சம்மந்தி மலையாள சினிமைக்கு போவாம். ஜேக்கப்பிന്റെ സ്വർഗരാജ്യം നവീൻ പോൾ അഭിനയിച്ചിട്ടുണ്ട്. സൂപ്പർ മലയാള പടം.
என்ன உளறிக்கிட்டு இருக்க? ஏன் தமிழ் படத்துக்கு போனா ஆகாத உனக்கு? எப்ப பாரு மலையாளம் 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 இருக்க.
ஏந்தனும் எல்லாத்தையும் பெருசு பண்ணிட்டு இருக்க.
நீங்க சும்மா இருங்க, புரியாம என்னத்த பார்க்க சொல்றீங்க?
சரி சரி சம்மந்தியம்மா, நீங்க சொன்ன மாதிரியே தமிழ் படத்துக்கு போயிடலாம். அது மட்டும் புரியுதானு பாப்போம்.
ஆ என்னது?
நீங்க சொன்ன மாதிரியே தமிழ் சினிமைக்கு போகாம் அப்படின்னு சொன்னேன்.
அம்மா அம்மா அம்மா, நானும் படத்துக்கு வரேம்மா. ஒரே இடத்துல இருந்து போர் அடிக்குதுமா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உனக்கு உடம்பு வேற சரியில்லை, முதல்ல வந்து உட்காரு. நீ ரெஸ்ட் எடு முதல்ல.
அம்மா இல்லம்மா, இப்ப பரவாயில்ல, என்னால உட்கார முடியுது, நடக்க முடியுது. நானும் வர்றேன்ப்பா, போர் அடிக்குது.
சம்மந்தியம்மா, இவனை பார்த்தாலே பாவமா இருக்கு. எவ்வளவு நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருப்பான். நீயும் வா மோனே, நமக்கு சினிமைக்கு போகாம் கேட்டா?
ஆ சரி,
ஆ சரி போவோம். ஏங்க நீங்க போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ ஆ சரி.
அதெல்லாம் வேணாம்ப்பா, ஆன்லைன்ல புக் பண்ணிடலாம்.
ஆ சரி, ஆ அதை நீ பண்ணு.
சம்மந்தியம்மா அப்ப சரி, ஈவினிங் பாப்போம், நான் வரேன்.
ஆ ஆ நீ பண்ணுடா.
<laughs>
இவ சரி ஆயிட்டா. அப்போ அனு.